Anthiyur அருகே அனுமதியின்றி செயல்படும் ஆலோ பிளாக் ஃபேக்டரிக்கு வழங்கப்பட்ட மின் இணைப்பை துண்டிக்க கோரி அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் மின்வாரிய அலுவலகம் முன்பு காத்திருக்க போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள பொய் ஏரிக்கரையில் அரசு அனுமதியின்றி ஆலோ பிளாக் கல் தயாரிக்கும் நிறுவனம் ஒன்று செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அனுமதியின்றி செயல்படும் ஆலோ பிளாக் கல் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு மின்வாரிய அலுவலகம் மின் இணைப்பு வழங்கி உள்ளது. இதுகுறித்து அப்பகுதி பொதுமக்கள் மின்வாரிய அலுவலகம் மற்றும் அந்தியூர் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் புகார் தெரிவித்தனர். அந்தியூர் வட்டார வளர்ச்சி அதிகாரி ஆலோ பிளாக் கல் தயாரிக்கும் நிறுவனம் அனுமதியின்றி செயல்பட்டு வருவதால் மின் இணைப்பை துண்டிக்கும்படி மின்வாரியத்திற்கு கடிதம் அனுப்பியுள்ளனர். இருப்பினும் மின்வாரிய அதிகாரிகள் மின் இணைப்பை துண்டிக்காமல் இருந்து வந்துள்ளனர். இதைத் தொடர்ந்து இன்று அந்தியூர் அருகே உள்ள அண்ணாமடுவு மின்வாரிய உதவி செயற் பொறியாளர் அலுவலகம் முன்பு அகில இந்திய விவசாயிகள் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. முன்னதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தொடர்ந்து ஆலோ பிளாக் கல் தயாரிக்கும் நிறுவனத்திற்கு மின் இணைப்பு துண்டிக்கும் வரை காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட போவதாக தெரிவித்து மின்சார வாரியம் அலுவலகம் முன்பு 35 பேர் காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.